திருவாசகம் சிவபுராணம் மாணிக்கவாசகர் அருளியது. அத்தியாயம் மூன்று. திருவண்டப் பகுதி. பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணா பெரியோன் காண்க. காட்சிக்கு எளியவனா எளியானாயினும் கடந்த பொருள் ஈசன். அவன் பழமைக்கும் பழமையானவன், பிரபஞ்ச முதல்வன். அவனது தோற்றத்தை இன்னதென்று குறிக்க முடியாத காரணத்தால் அவன் புராணன் ஆவா ஆவான். படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான திருமாலும் அவனை முற்றும் அறியார்கள் என்பதை அறிந்து கொள்க. தம்மை தாமே வியந்து கொள்வது மனிதர் இயல்பு. அடுத்தவரிடம் இல்லாத ஒன்று தம்மிடம் இருப்பதாய் எண்ணி தாமே பெரியவர் என்று மெச்சிக்கொள்வர். பிரம்மவிடத்தும் இவ்வியல்பு இருந்தது. உலகத்தை படைக்கிறவன் நான், நான் இல்லையேல் உலகம் இல்லை, உயிர்கள் இல்லை, அதனால் நானே பெரியவன் என்று செருக்குற்றவர் அவர். திருமாலிடமும் அத்தகைய செருக்கு இருந்தது. இந்த உலகத்தை நான் அல்லவோ காத்து வருகிறேன், நான் இல்லை என்றால் உயிர்களின் கதி என்னவாகும்? காக்கும் கடமை செய்கின்ற நானே பெரியவன் என்ற எண்ணம் அவருக்கு. இருவரும் தமது செருக்காலன்றோ ஈசனின் அடிமுடி காண முயன்றனர். அவர்களுடைய செருக்கை அழிக்கத்தான் ஈசன் அண்டங்களை ஊடுருவி அனற்பிம்பமுமாய் நின்றான். நீங்கள் எந்த துறையில் உயர்நிலை வகித்தாலும் அது குறித்து செருக்கு கொள்ளலாகாது. எல்லா சிறப்பும் இறைவனுக்கே உரியது. அவன் தந்த வல்லமையாலன்றோ நம்மை உயரத்துக்கு கொண்டு செல்கிறது. அவனது கருணையை எண்ணி அடக்கமுடன் வாழ்வதே நாம் செய்ய வேண்டுவது. ஓம் நம சிவாய. நன்றி.